என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனக்கஷ்டங்கள் அனைத்தையும் மன சந்தோஷங்களாக நான் நிச்சயமாக மாற்றித் தருவேன். குழந்தையே, என்னை நம்பி வாழும் உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் கூட. கலங்காமல் இரு, நம்பிக்கையோடும் இரு. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிஜமாக மாறும். கலங்காதே என் கண்மணியே. உன்னால் முடியவில்லை என்றால் அதனை நீ சவாலாக எடுத்துக்கொள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு மதிப்பு மிக அதிகம். விரைவில் அற்புதங்கள் நிகழும். அதுவரை சற்று அமைதியாக இரு. அப்பா என்று நீ என்னை நினைத்தாலே போதும், உனக்கான அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கஷ்டத்தை கொடுத்தாலும் உன்னுடைய நம்பிக்கையை சோதித்தாலும் நானின்றி உனக்கு வேறு யாரும் இல்லை. நீயே கதி என்று என்னை நீ சரணடையும் போது உனக்காக நான் நிச்சயமாக வருவேன். நீ நன்றாக இருப்பாய். நல்ல சிறப்பான எதிர்காலத்தை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதமும் அன்பும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்துக் கொள்ளக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து அதனை நீ தாங்கி சரி செய்து கொண்டு உன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காகவே நான் இந்த பரீட்சையை உனக்கு வைக்கின்றேன். யாரிடம் உன்னுடைய குறைகளை கூறி நீ மன்றாடுகின்றாயோ அந்த இடத்திலிருந்தே உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் உனக்கு கொடுத்து விடுவேன். நீ எங்கு சென்றாலும் உன்னோடே நான் இருக்கின்றேன். குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். ஒருவன் தன் வாழ்வில் கஷ்டங்களிலும் சிரிக்கின்றான் என்றால் அவன் தன் வாழ்வில் கடந்து நிற்கின்றான் என்று அர்த்தம். குழந்தையே, பழி சொல்ல தெரிந்த யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பழி சொல்ல போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கைகளில்தான். இதை முதலில் நீ நன்றாக புரிந்து கொள். உன் அப்பா நான் என்றுதானே சொல்வாய்? பிறகு எப்படி நான் உனக்கு தேவையானதை தராமல் இருப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே, எல்லாம் நன்மையாகவே நடக்கும். நம்மை சுற்றி இருக்கும் உறவுகள் நமக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் தான் கொடுக்கின்றனர்.
உறவுகள் என்று 1000 பேர் உன்னை சுற்றி இருக்கலாம். ஆனால் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளும் வகையில் ஒருவரேனும் உன்னுடன் இருக்க வேண்டும். அதுவே உண்மையான உறவு. மற்ற அனைத்து உறவுகளும் போலியானது. நீ அப்படிப்பட்ட ஒரு உறவையேனும் சம்பாதித்துக்கொள். அப்பொழுதுதான் வாழ்க்கை உணர்வு பூர்வமானதாக இருக்கும். என் குழந்தையே, உனக்கான அனைத்து நல்ல சூழல்களையும் நான் உனக்கு அமைத்துத் தருவேன். என் கண்மணியே, உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா எப்போதும் உன்னுடனே இருப்பேன். இதனை ஒருபோதும் மறந்து விடாதே. சந்தோஷமாக இரு. எதற்காகவும் பயந்து கலங்காதே. உனக்கு துணை எப்போதும் நான் மட்டுமே. என் அன்பு குழந்தையே, உன்னை நான் பெரிய சிக்கல்களிலிருந்தும் வெளியில் எடுத்துள்ளேன். நீ இப்போது சந்தித்துக் கொண்டிருப்பது ஒரு சிறிய பிரச்சனைதான். அதிலிருந்து உன்னை எப்படி வெளிக்கொண்டு வருவது என்று எனக்கு தெரியும். அதனை பற்றி நீ கவலைப்படாதே. எப்போதும் என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. அதன் பிறகு உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீ நிச்சயமாக வெளிவருவாய். நான் இருக்கும்போது உனக்கு எதற்காக இந்த தேவையில்லாத பயம்? இதனை நான் எத்தனையோ முறை சொல்லி இருக்கிறேன். ஆனால் நீ பயந்து கலங்கி நடுங்கிக் கொண்டிருக்கின்றாய். பூட்டை உடைத்த பின்பு சாவி கிடைத்து என்ன பயன்? வார்த்தையால் மனதை உடைத்த பிறகு ஆறுதல் சொல்லி அந்த மனதிற்கு என்ன பயன்? வாழ்க்கையை புரிந்தவன் வாட மாட்டான். நீச்சல் தெரிந்தவன் மூழ்க மாட்டான். அன்பை கேட்டு வாங்காதே. அக்கறையை சொல்லி பெற்றுக் கொள்ளாதே. காதலை பிச்சை எடுக்காதே. இவை அனைத்தும் கிடைக்காத இடத்தில் நீ ஒருபோதும் இருக்காதே. அனைத்து பிரச்சனைகளையும் தைரியமாக எதிர்கொள். அனைத்தையும் தனித்து எதிர்த்து நின்று போராடு. திறமையை செதுக்கு. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் என் குழந்தையே. உன் விதி உள்ளவரை உனக்கு நல்ல பலன்கள் கிட்டும். உன்னுடைய இறுதி வரை யாரும் உன்னுடன் வரப்போவதில்லை. உனக்கு நீ மட்டுமே என்றும் நிரந்தரமான உறவு. கலங்காதே, உன்னுடைய அப்பா என்றுமே உனக்கு துணையாக நிற்பேன். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ தேடி விடாதே. உன்னுடைய தேடலில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். பார்ப்பதற்கு சிக்கலாகத்தான் தெரியும், ஆனால் பயணித்த பிறகு எளிதானதாக மாறிவிடும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். அதனால் சலிக்காமல் உன்னுடைய பயணத்தை மேற்கொள். கஷ்டப்பட்டு அடைந்த எதுவும் நமக்கு துன்பத்தை தராது. இஷ்டப்பட்ட அனைத்தையும் பெற நினைத்தால் அவை இன்பத்தையும் தராது.
இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றிதான் என் குழந்தையே. உனக்கு துணையாக என்றுமே உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்களை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகு அதனை நினைத்து உணவு உண்ணாமல் என்னிடம் விரதம் ஏன் இருக்கின்றாய்? அதனால் உன்னை நீயே வருத்திக் கொண்டு என்ன பயன்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதோடு ஒரு நிமிடம் வணங்கினாலே போதும். அதன் பிறகு உன்னுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பேன். எதற்காக பட்டினியாய் இருக்கின்றாய் என் குழந்தையே? போய் முதலில் சாப்பிடு. எல்லாம் ஒரு நாள் மாறும். குழந்தையே, என்னை நீ முழுமையாக நம்பு. எத்தனை ஜென்மங்களை எடுத்தாலும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். கவலை ஏன் உனக்கு? நான் எப்போதும் உன்னுடன் தானே இருக்கின்றேன். நீ ஒரு வார்த்தை என்னை அப்பா என்று அழைத்தாலே மறுகணமே உன்னை தேடி உன் அருகில் வந்து விடுவேன். உனக்கு ஜெயத்தை மட்டுமே நான் கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷத்தை மட்டுமே நீ காணப் போகின்றாய். மகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய அனைத்து குழப்பங்களிலிருந்தும் வெளிவருவதற்கு நீ உன்னுடைய சொந்த முயற்சியை எடு. பல முறை முயற்சித்தால்தான் அதில் ஒரு முறை வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு முயற்சியிலும் வரும் தோல்வியே உன்னுடைய வாழ்க்கைக்கான பாடங்களாகும். அந்த தோல்விகளையும் அதிலிருந்து கற்றுக்கொண்ட அனுபவங்களையும் சேர்த்து வைத்துக்கொள். அதுவே உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் உயர்த்தும். எதுவுமே முயற்சி செய்யாமல் அனைத்தும் நல்லதாகவே நடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருப்பதனால் எந்த பலனும் கிடைக்காது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்கின்ற எண்ணத்தோடு அனைத்து முயற்சிகளையும் எடு. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது இவ்வித எண்ணங்களால் தான். அதனால் நேர்மறையாகவே யோசி, நேர்மறையாகவே செயல்படு. எதிர்மறையாக ஒருபோதும் சிந்திக்காதே. உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். அதனை நான் சரி செய்து காட்டுவேன். என்னை நினைத்து என்னுடைய நாமத்தை